நான் ஏன் லைவ் போடுறேன் அதான் பார்க்குறியா?
யாரோ ஒரு ஆள் பார்த்துருக்குற மாதிரி தெரியுது. லைக்கே போட்டேன்.
நான் எதுவுமே பண்ணல. ம். பழைய வீடியோ தான் எல்லாமே வருது.
இப்போ என்ன காட்டு செகண்ட் ஓடிட்டு இருக்குதா?
2 நிமிஷம் ஆகுது. 30 நிமிஷம் செகண்ட் ஓடிடுதா?
27 செகண்ட்.
இல்லையே.
ம்.
இல்லைடா, பழைய வீடியோ தான் இருக்கு.
இது என்னதா?
அப்போ வேற ஆளுங்க பார்த்துட்டு இருப்பாங்க.
இல்லை, போயிட்டாங்க.
இல்லையே. இது இங்கே ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் இதில் வரும், லைக் இங்கே வரும்.
தெரியுது. அது போயிடுச்சு. அந்த ஒரு ஆள் பார்த்துட்டு இருந்தாங்க, போச்சு.
சரி ஓகே. அப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறேன்னா வருதா?
ம்.
வருது, எனக்கு தெரியுது.
என்ன தெரியுது?
என்ன தெரியுதா? நீ என்ன கட்டுறியா? அதான் பிளாஸ் லைட்டு இது போகிறான். லைட்டு தெரியுதா? நான் பேசுறது கேட்குதா?
ம். கேட்கலையே. ம். நான் பேசுகிறதும் கேட்கல, நீ பேசுகிறதும் கேட்கல.
இந்த லைட்டு வச்சு யாரு தெரியுது?
ஏன் வெளிச்சம்? நான் முன் பின்னாடி கேமரா காட்டிட்டு இருக்கிறேன். ம். லேட்டாக தான் கேட்குமா?
ஆமாம், பக்கத்தில் பக்கத்தில் வந்து அப்படி தான் கேட்கும்.
ம். ம். என்னடா நடக்குதுங்க? ஸோ அப்போ நேரம் எத்தனை வீடியோ போட்டிருப்பேன். ஆ சரி, யாரையும் இது பண்ணிட்டு போயிட்டாங்க போ அப்படின்னு வேறு.
அது அப்படி தானே? இல்லைடா, அது அப்படி தான். அந்த இது வரைக்கும் அப்படி தான் காமிக்கும். இப்போ தான் வருது, காமிக்குதா? லைவ்னு வருதா?
ம்.
அதான் விஷயம். இப்போ பாரு, பொம்மை வருதா?
ம். இப்போ தான் ஒரு ஆள் காட்டுது. ம். என்ன பேர்?
எப்பி மேக்ஸ் ராஜான்னு வருதா? என் ஃபோட்டோ போட்டு வரலாம்.
ஃபோட்டோலாம் வரலையாடா?
நான் பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்க சார். என்ன சார் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? உனக்கு வேறு யாரும் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க.
எனக்கா? எதில் பாரு? ம்.
நான் உனக்கு அனுப்பிடுறது மெசேஜ் அங்கே வருதா இல்லையா?
ஆமாம்.
அது கீழே அப்படியே படிப்படியாக வரும்.
ம். சாரியா?
ம்.
சாரி, என்ன பண்ணுறீங்கண்ணா?
சாரி என்ன அதாவது சாருங்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு, நல்லா இருக்கீங்களான்னு போட்டிருக்கிறாங்க.
யார்?
சார் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களான்னு போட்டிருக்கிறாங்க.
யார்? நீ ஏல?
நான் இல்லைப்பா.
அதே நம்பர் தானேவா?
என்னத்தான் பண்ணிட்டு இருக்க இந்த இருட்டு உள்ளார?
இல்லைப்பா, அதை பாரு, பைக்கெலாம் இருக்குது. நீ நினைக்கலாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஞாயிற்றுக்கிழமை அதனால் ஏதோ தப்பாக நினச்சிருக்காங்க. தனியாக இருக்கிறதுனால.
யார் நீ?
இருட்டில் இருக்கிறதுனால.
ஓ, நீ இருட்டில்.
இன்னும் இருட்டு அறையில் முரட்டை குத்துன மாதிரி என்ன பண்ணுறீங்க இருட்டில்?
ஆ. ஓ, அப்படி அப்படி கேட்குறாங்க.
அப்படி கேட்குறாங்க.
ஆ. சரி சரி சரி. இது பதில் சொல்லுப்பா. என்ன கேட்குறேன் பதில் சொல்லு.
என்ன பண்ணுறோம்? உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம் பாலத்து மேலே. இங்கே பாருங்க, இதான் பாலம்.
ஓ, என்ன இது இந்த பாலமா?
இங்கே பாருங்க, பைக் தெரியுது பாருங்க, ரெண்டு பைக்கு.
அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ரெண்டு பைக் இருக்குதா?
ஆமாம்.
சரி சரி சரி.
இங்கே பட்டாசு வேறு வெடிக்கிறாங்க.
மோம்பி.
சரி, இந்த நம்பரை வந்து யார் என் என்னது
மைனட்டோ யார் பாரு? ரூட்டோ ஈட்டோ மைட்டோ
ரோட்டோ மைனூட்டோவா?
யாருன்னு தெரியல அது. சரி ஓகே. அவருக்கு ஒரு ஹாய் சொல்லு, ஃப்ரெண்டு சொல்லி போட்டுக்க, அவ்வளோதான்.
அப்போ இது கட்டாகி போச்சே.
கட்டல ஆகலையே, அது அப்படிதான் காட்டும்.
சரி, இப்போ அவங்கள இல்லை அவங்களுக்கு வந்து எப்படி இது பண்ணுறது?
நெட்வொர்க் விட்டு விட்டு வரும். அப்படியே மெசேஜ் பண்ண எங்களுக்கு.
எப்படி?
அதான் கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்குறான்ல.
என்ன?
இங்கே வா.
ஆ, வருது வருது, வரலையே.
அப்படி அப்படி கேட்குறாங்க.
அப்படி கேட்குறாங்க. என்ன பண்ணுறோம்? உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம் பாலத்து மேலே. இதான் பாலம்.
ஓ, என்ன இது பாலமா?
பைக் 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 தெரியுது பாருங்க, ரெண்டு பைக்கு.
அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ரெண்டு பைக் இருக்குதா? சரி சரி சரி.
ம்.
ஆ.
பட்டாசு வேறு அடிக்கிறாங்க. ம். சரி, இந்த நம்பரை வந்து யார் என்
எங்கடா எழுதுற மாதிரி ஆப்ஷனே இதாக வர மாட்டேங்குது. நல்லா மறந்து மறந்து போகுது.
குரூப்பில் போட்டு விட்டேன்னுக்கிறேன். சரி, இப்போ அவங்கள இல்லை அவங்களுக்கு வந்து
அம்மா, அந்த பைக் எங்கே தெரியுது?
அது என்ன பைக்? அதான் பைக்கு.
அத்தான் பைக்கா? நல்லா லைட் அடிச்சுதான் எனக்கு தெரியுது.
அது பிளாக்காக இருக்குது, அதனால பைக் அப்படி தான் தெரியும் நைட்டில். ஏய், நாயரோட வந்துருப்பாரு. அங்கே யார் பைக் வருது பாரு, லைட்டே போடாமல் வரான். யார் மவராசன்? ஓஹோ ஹோ.
இதானே இதானே?
ம், இப்போ வந்துருச்சு. ஒன்றும் பண்ண வேண்டாம்.
நீ மெசேஜ் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் என்ன மெசேஜ் பண்ணுறேன்? ஏன்னா
நீ பண்ணல.
ம், நீ பண்ணியா?
நான் அவருக்கு பதிலுக்கு நான் ரிட்டர்ன் பண்ணிட்டுருந்தேன்.
நீ மெசேஜ் எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம்.